என் மேல ஏதாவது கோவமா இருந்தா வாயால சொல்லி பேசி தீர்த்திருக்கணும். இப்படி சேலையில காட்டியிருக்க கூடாது.
இதே உங்க மேல எனக்கு என்னத்தே கோவம்? அப்படி எந்த பிரச்சனையுமே வீட்டுல நடக்கல தே.
யாருக்கு தெரியும்? நானும் இவ்வளவு நாளா ஊர் பூரா என் மருமவ நல்ல மருமவ, என்ன நல்லபடியா பாத்துக்கிடுவான்னு தான் எல்லார்கிட்டயும் சொல்லி வச்சிருக்கேன். ஆனா நானும் உங்க மக மாதிரி இல்லட்டி, உங்க மருமக தான் என்கிட்ட காட்டிட்டியே.
ஏக்கா, நான் உண்மையிலேயே இந்த சாரி எல்லாம் கிழிக்கவே இல்லக்கா. எனக்கு என்ன நடக்குதே இங்க ஒண்ணும் புரிய மாட்டேக்கு. அதே மாதிரி ரூம்ல எல்லா சாரியும் நான் கழிச்சு போடவே இல்ல.
உங்க மாமியாரும் உன் மேல இவ்வளவு கோவப்படுவாங்கன்னு நானும் நினைச்சு கூட பார்க்கல சின்ன பொண்ணு.
நான் என்னக்கா பண்ணுவேன்? எங்க மாமியார் என் மேல வீடா பழிய தூக்கி போடுதாவள.
இதுக்கு மேல நான் உன்கிட்ட எதுவுமே பேச விரும்பல. இப்படி நீலி கண்ணீரை வடிக்காம முதல்ல இங்க இருந்து கிளம்பு, போ உங்க அம்மா வீட்டுக்கு.
எது?
அத்தையாவது சொத்தையாவது, இன்னும் கோவத்தை கிளப்பாம முதல்ல கிளம்பு இங்க இருந்து. என்ன பரிமளாக்கா நீங்க உங்க மருமகளை பத்தி உங்களுக்கே நல்லா தெரியும், தெரிஞ்சுமா நீங்க இப்படி எல்லாம் பேசுதியா? ஆமா, அவளை பத்தி தான் இப்ப நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேனே, அதனால தான் வீட்டை விட்டு அவளை வெளியே போக சொல்லுவேன். ஏக்கா, இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்கக்கா. இங்க பாரு மரகதம், அவரவர் வீட்டு பிரச்சனை அவரவருக்கு தான் தெரியும். நானும் இவ்வளவு நாளா என் மருமவ நல்லவன நம்பிதானே ஏமாந்துருக்கேன். என்ன சின்ன பொண்ணு உங்க மாமியார் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காவோ?
ஆமாக்கா, அதான் எனக்கே ஒண்ணும் புரிய மாட்டேக்கு.
மேனகா வேற திடீர்னு இப்ப எங்க போனா? இந்த வீட்ல பாதி பிரச்சனை வரதே அவளால தான். சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, இங்க இருந்து கண்ணீரை வடிக்காத, முதல்ல பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு.
இத்தி ஆபீஸ்க்கு போயிருக்கவங்க மகன் வரட்டும் தே, அவர்கிட்ட எல்லாத்தையும் பேசிக்கிடலாம்.
என் மகன் கிட்ட பேசிக்கிறதுக்கு எனக்கு தெரியும், அத நீ ஒண்ணும் எனக்கு சொல்லி தராண்டா. என்ன பரிமளாக்கா நீங்க இவ்வளவு கோவப்பட்டுக்கிட்டு இருக்குதியே? சின்ன பொண்ணு சொன்ன மாதிரி அவ மாப்பிள்ளை வரட்டுமே, வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் பேசி முடிவு எடுத்துக்கிடலாம். இங்க பாரு மரகதம், எங்க வீட்ல என்ன பிரச்சனை நடக்குதுன்னு உனக்கு முழுசா தெரியாது. தெரியாம உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத. எங்க வீட்டு பிரச்சனையை நாங்க பாத்துக்கிட்டோம். என் மவனுக்கு நல்ல பொண்டாட்டி தான் அமைஞ்சிருக்கான்னு நானும் இவ்வளவு நாளா நிம்மதியா இருந்தேன். ஆனா இப்பதானே தெரியுது எல்லாரோட லட்சணமும். இது சின்ன பொண்ணை பத்தி இப்படி எல்லாம் பேசாதீங்க. முதல்ல நீ உங்க அம்மா வீட்டுக்கு போட்டி, உன்னை அனுப்புனதுக்கு அப்புறம் தான் என் மவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைக்கணும். சின்ன பொண்ணே, இவ்வளவு நேரமா உங்க மாமியார் பேசுனதை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா இப்ப ஒரு வார்த்தை சொன்னவ பத்தியா, அதை என்னால கேட்டுக்கிட்டு சும்மா இருக்க முடியல.
ஏக்கா, அவங்க ஏதோ கோவத்துல பேசுனவக்கா, நீங்க கோவப்படாதீங்க, அப்புறம் உங்ககிட்டயும் சண்டைக்கு வந்துருவாவோ.
சரிதாம்மா, உங்க மாமியாரு உன்கிட்ட சண்டைக்கு வந்த மாதிரி இப்ப என்கிட்ட சண்டைக்கு வந்தாவோன்னு வச்சுக்கியா, உன்ன மாதிரி இப்படி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நான் நிக்க மாட்டேன். ரெண்டு போடு போட்டுக்கிட்டு நான் பாட்டுக்கு எங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருப்பேன். பேசுதாவ பாரு பேச்ச, எவ்வளவு ஆனா வெயில் அடிக்கி, இவ்வளவு வெயிலையே துணி எல்லாம் நல்லா காஞ்சி மொறு மொறுன்னு கிடந்திருக்கும். காத்துல அடிச்சு கிடிச்சு ஏதாவது துணி கிழிஞ்சு போய் கிடந்திருக்கும். அதுக்கு போய் நீ என்னமோ சேலையை கிழிச்சேன்னு உன் மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்காவோ. அதையும் கேட்டுக்கிட்டு நீ என்னடா சின்ன பிள்ளை கணக்கா கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நிக்க. நீயும் எத்தனை நேரம் தான் உங்க மாமியார் கிட்ட நான் அந்த சேலையை கிழிக்கல கிழிக்கலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. ஆனா உங்க மாமியார் கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்காவளா? இதுல என்னமா உன்ன உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சுக்கிட்டு அவங்க மகனுக்கு புதுசா ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களாமே.
ஆமாக்கா, ஏன்க்கா எங்க மாமியார் இப்படி எல்லாம் பேசுதாவோ?
இங்க பாரு சின்ன நீ இப்படி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நிக்கனாலதான் உங்க மாமியார் இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காவோ. இங்க பாரு சின்ன பொண்ணு, நான் ஒண்ணு சொல்லுவேன், நீ என்கிட்ட கோவப்பட்டாலும் பரவாயில்ல.
நான் எதுக்குக்கா உங்ககிட்ட கோவப்பட போறேன்?
இவங்க மகனுக்கு நீ பொண்டாட்டியே கிடைச்சதே பெரிய விஷயம். இதுல இன்னொரு பொண்ண நல்ல பொண்ணால பார்க்க போறாங்களா? எப்படி பார்க்கவோன்னு நானும் பார்க்க தானே போறேன். இங்க பாரு, இப்படி சும்மா கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நிக்காத. வெயில் வேற மண்டைய பொளக்கு. வெயில் என்ன காணு போட்டு மண்டையை பொளந்து எடுக்கு. உங்க மாமியார் வேணா இங்கேயே மொட்டை மாடியிலே நிக்கட்டும். நீ வா சின்ன பொண்ணு, எங்க வீட்டுக்கு போவோம். நேத்துக்கு என் வீட்டுக்காரரு ஒரு பாட்டில் நிறைய சர்பத்து வாங்கிட்டு வந்தார் பாத்துக்க. 2-3 எலுமிச்சம்பழம் கிடக்கு. வா, நம்ம ரெண்டு பேரும் நல்ல சில்லுன்னு சர்பத்து போட்டு குடிப்போம்.
என்னக்கா நீங்க இப்படி சொல்லுதிய? என் மாமியார் என் மேல எவ்வளவு பெரிய பழிய தூக்கி போட்டிருக்காவோ.
இங்க பாரு சின்ன பொண்ணு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதுக்கெல்லாம் போட்டு நீ மண்டையை குழப்பிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் வாழவே முடியாது. நீ வா சின்ன பொண்ணு, நம்ம போவோம். வா மாமியா கிளவி இங்க மொட்டை மாடியிலே கிடந்து வத்தலாவட்டும். சொல்லுதம்ல, முதல்ல கண்ணீரத்தோட.
சரிக்கா. செய்யாத குத்தத்துக்கு என் மேல பழிய போடுதாவளேன்னாக்கா எனக்கு கவலையா இருக்கு. உண்மையிலேயே நான் சேலையை கிழிச்சு போட்டிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பேன்க்கா. ஆனா நான் அந்த வேலையை பார்க்கல பத்தியலா, அதனாலதான் கொஞ்சம் கவலையா இருக்கு.
இப்படி பக்கத்து வீட்டுக்காரி பேச்ச கேட்டு என் மருமகளுக்கு திமிரு கூடி போச்சு. ஏக்கா, எல்லாரும் இங்கதான் நிக்கலாம், நான் வீடு பூரா தேடிட்டு வரேன். என்ன கமலா இவ்வளவு வேகமா வரா? சின்ன பொண்ணு, நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்காக நாங்க இருக்கோம். நல்ல நீலி கண்ணீரை வடிச்சு இப்படி கூட்டத்தை சேர்த்துட்டாளா? இங்க பாரு சின்ன பொண்ணு, உங்க மாமியாரு உன் மேல பழிய போட்டுட்டாவளேன்னு நீ எதுக்கும் வருத்தப்படாத. கமலா, இப்பதான் அவளையே நான் சொல்லி சமாதானப்படுத்தி வச்சிருக்கேன். நீ என்னடான திருப்பி அதை பத்தியே பேசிட்டு இருக்கா? ஏக்கா, நான் அதை சொல்ல வரல. இங்க பாரு கமலா, இப்ப நீ இந்த விஷயத்தை பத்தி எதுவுமே பேச வேண்டாம். வா, நம்ம எங்க வீட்டுக்கு போவோம். என் கண்ணால கண்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லதாங்க வந்திருக்கேன். என் மருமகளுக்கு சப்போர்ட்டா அப்படியே தெருவுல உள்ள எல்லாரும் வந்துருவாங்களா? வீடு வீடா போய் பாடு பேசி நல்ல கூட்டத்தை தான் சேர்த்து வச்சிருக்கேன் என் மருமவ.
ஏக்கா, அப்படி என்னக்கா சொல்ல வந்திய?
சின்ன பொண்ணு, அது வந்து
என்னக்கா சொல்லுதிய?
கமலா, நீ சொல்றதெல்லாம் உண்மையா? ஆமாக்கா, நான் என் வீட்டு வாசல்ல நின்னு என் ரெண்டு கண்ணால அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுக்கிட்டு தானே வாரேன். நினைச்சேன் எல்லாம் இவ வேலையத்தான் இருக்கும்னு. ஏதோ போன் வந்ததுன்னு போனால அப்பமே எனக்கு அவ மேல கொஞ்சம் டவுட்டாவே இருந்துச்சு.
ஏக்கா, ஏன் சம்மந்திக்காரி இப்படி எல்லாமாக்கா பண்ணுவா?
ஆமா, அன்னைக்கே ஒன்ன சொன்னோம்ல, உன் சம்மந்திகாரி உன்னையே வித்துருவான்னு. இவள கூட சேர்ந்தானா என் மருமவள இப்படிதானே இருப்பா. இங்க பாரு கமலா, என் மவ மேல வீண் பழிய போடாத. என் மவ சொக்க தங்கமாக்கும் தெரியுமாடி உனக்கு? ஆமா ஆமா, உங்க மவ சொக்க தங்கம் தான்.
ஏக்கா, என் சம்மந்திக்காரி சொக்க தங்கம் இல்ல, சரியான சொரண கட்டவா.
இங்க பாருடி, உன்னை அப்பவே வீட்டை விட்டு வெளிய போன்னு சொல்லிட்டேன். சும்மா இவள கூட சேர்ந்துகிட்டு என் மவளையும் குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கியா? இங்க பாருங்க பரிமளாக்கா, கமலா சொன்னதை எல்லாம் நீங்களும் கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க. இங்க பாரு மரகதா, அப்பவே சொல்லிட்டேன் இது எங்க வீட்டு பிரச்சனைன்னு. இதுல யாரும் தலையிடாதீங்க. உங்க வீட்டு பிரச்சனைனா சின்ன பொண்ணுக்குன்னு யாரும் இல்லன்னு நினைச்சிட்டேலோ? நாங்க அவளுக்காக வந்து கேப்போம். ஆமா, நாங்க சின்ன பொண்ணுக்காக வந்து கேப்போம். பாருங்கக்கா, நான் நேர்ல பார்த்ததுனால தான் சொல்லுவேன், நான் ஒண்ணும் பொய் சொல்லல. வேணும்னா நீங்களே நேர்ல வந்து பாருங்க உங்க மவ லட்சணத்தை. கமலா, அவ ரெண்டு பேரும் உங்க வீட்டு பக்கத்துல தானே நிக்காவோ? ஆமாக்கா, எங்க வீட்டு பக்கத்துல நின்னு தான் பாடு பேசிக்கிட்டு சிரிச்சிட்டு கிடக்காவோ. அதனால தான் உங்களை நேர்ல கூட்டிட்டு போகலாம்னு வந்தேன்.
ஏக்கா, இன்னைக்கு என் சம்மந்திக்காரிய நேர்ல போய் ரெண்டு சாத்து சாத்தாவா விட மாட்டேன்க்கா.
வா சின்ன பொண்ணு போவோம்.
நீங்களும் வாங்க.
ஆமா, இவள ஊர் விட்ட போய் சொல்லுவாளுவா, அதை கேட்டுக்கிட்டு நானும் உங்க கூட வரணுமாக்கும். சின்ன பொண்ணு, உங்க மாமியாரா இப்படி கூப்பிட்டெல்லாம் வர மாட்டாவோ, அலைக்கா தூக்கிட்டு போயிருவோம், அதான் சரி.
சரிக்கா.
என்னடி மூணு பேரும் கூட்டி சேர்ந்துக்கிட்டு என்னையே பாத்துக்கிட்டு இருக்குதியா? சின்ன பொண்ணு.
என்னடி இது? யார்ட்டி என்ன இப்படி தூக்கி வச்சிருக்கா?
வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா வர மாட்டேன்னு சொன்னீல்ல, அதான் வாங்க போவோம்.
ஏக்கா, நான் இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? நான் பல நாள் கண்ட கனவை இன்னைக்குதான் பலிக்க வச்சிருக்கிய. உங்களுக்கு நிறைய திறமை இருக்குக்கா. உங்களுக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாதுக்கா. எங்க அம்மாவையும் எங்க மைனிகாரியையும் நீங்க சொன்ன ஐடியாவை வச்சு எப்படியெல்லாம் சண்டையை மூட்டி விட்டுட்டேன் தெரியுமா? அடி பாவி! என்ன பரிமளக்கா, உங்க சொக்க தங்கமான அம்மாவா பேசுனதை கேட்டீங்களா? அது வந்து இன்னும் பேசுவா, நல்ல காதை கொடுத்து கேளுங்க. பாத்தியா சின்ன பொண்ணு, உன் சம்மந்திக்காரியா இவ்வளவு நேரமா உங்க மாமியார் கிட்ட கண்ணீர் வடிச்சு கதறினியா?
ஆமாக்கா, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த சம்மந்திக்காரிக்கு எவ்வளவு திமிரு.
ஏக்கா, அவ ரெண்டு பேரும் இன்னும் என்னெல்லாம பேசிக்கிட்டு இருக்கா, அதையும் கேளுங்க. எங்க அம்மைக்கும் என் மைனிக்காரிக்கும் சண்டையை இழுத்து விட்டதுக்கு அப்புறம் தான்க்கா எனக்கு மனசுக்கே நிம்மதியா இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க, தெருவுல கடந்து ரெண்டு பேரும் சண்டை போட போறாவோ. அப்ப நமக்கு இன்னைக்கு நல்ல நேரம் போவோம். கீதாக்கு எவ்வளவு திமிரு, மாமியாருக்கும் மருமகளுக்கும் எப்படி சண்டையை மூட்டி விடலாம்னு இவளா சொல்லி கொடுத்துருக்கா. மீனு, ஆமா, நீ உங்க அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு மேல ஆகுதே, இன்னும் நீ உங்க மாமியார் வீட்டுக்கு போகலையா?
மாமியார் வீட்டுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கம்பி எண்ணெய் தான் போறியோ.
போங்க கீதாக்கா, மாமியார் வீடு வெறும் போரு. மாமியார் வீட்டுக்கு போய் நானும் எங்க மாமியார் கூட சண்டையை போடலாம், அப்படியாவது கொஞ்சம் நேரம் போகுமேன்னு பார்த்தேங்க்கா. ஆனா அங்க ஒண்ணுமே நடக்கல. நானா போய் எங்க மாமியார் கிட்ட சண்டைக்கு இழுத்தாலும் அவங்க வலிக்கே வரமாட்டக்காவக்கா. அவங்க பாட்டுக்கு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்காவோ. என் மாப்பிள்ளை கிட்ட சண்டையை போட்டாவது கொஞ்சம் நேரத்தை போக்கலாம்னு பார்த்தா அவன் ஒரு கிறுக்கு பையன். நான் என்னத்த பேசினாலும் காது கொடுத்து கேட்காதவன் மாதிரியே ஒரு தட்டு இட்லி ஒன்ன முழுங்கிக்கிட்டு அவன் பாட்டுக்கு பேக்கை தூக்கிக்கிட்டு வேலைக்கு போயிருந்தாங்க. பாத்தேலாக்கா, நீங்க இப்ப சிரிச்ச மாதிரி தான் என் பொழப்பும் சிரிப்பா சிரிச்சு போய் கிடக்கு. காலையில திங்கணும், டிவிய பார்க்கணும், படுத்து தூங்கணும், இப்படியே தாங்க என் நேரம் எல்லாம் என் மாமியார் வீட்டுல போயிட்டு இருந்துச்சு. அதான் எனக்கு போர் அடிச்சு பத்தியலா, அதான் எங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். மாமியார் மருமவ சண்டை இல்லைன்னா புருஷன் பொண்டாட்டி சண்டைன்னு எங்க வீட்டுல இருந்தா தானே வீடும் கொஞ்சம் கலகலப்பா இருக்கும். என் மாமியாரும் என் புருஷனும் எனக்கு என்னத்துக்குப்பா வீண் பிரச்சனைன்னு காது கொடுத்து கேட்காத மாதிரியே வீட்டுல இருக்காவோ. அந்த வீட்டுல நான் எப்படிக்கா இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்களேன். ஆமாமா, அந்த வீட்டுல மனுஷன் இருப்பானா? அடி பாதவதி, என்ன பேச்செல்லாம் பேசுதா இவ? மாமியார் வீட்டுல போர் அடிக்குன்னு எங்க வீட்டுல வந்து இருந்தா ஒரு வாரமா எனக்கு ஒரே போர் அடிச்சுக்கிட்டே தாங்க இருந்துச்சு. அதான் எங்க அம்மைக்கும் என் மைனிக்காரிக்கும் சண்டையை மூட்டி விடலாம்னு உங்ககிட்ட வந்து ஐடியா கேட்டேன். நீங்க சொன்ன ஐடியாவை கடைபிடிச்சதுனால தான் இன்னைக்கு எங்க வீடு கலகலன்னு இருக்கு.
ஆமாட்டி, நீ இழுத்து விட்ட சண்டையில வீடு கலகலன்னு தான் இருக்கு.
பீரோல துணி அடுக்கி வைக்கிறத விட துணி எல்லாத்தையும் கீழே எடுத்து கலைச்சு போடுறதுல எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாக்கா? அதுவும் எங்க அம்மா பீரோல எங்க மைனிக்காரி சாரி எல்லாத்தையும் நல்லா அழகா அயன் பண்ணி மடிச்சு வச்சிருந்தவக்கா. அப்படி அயன் பண்ணி மடிச்சு வச்சிருந்த துணி எல்லாத்தையும் கலைச்சு போடுறதுல இருக்கே ஒரு சுகம், தனி சுகம்தான்க்கா.
ஏத்தி, உங்க மகா பேசுனதா இப்ப காது கொடுத்து கேட்டேலா?
ஆமா மருமவளே, நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
என் மேல பழி போட்டேல, இப்ப யார் மேல பழிய போட போறியோ?
அது மட்டும் இல்லாம நீங்க சொன்ன மாதிரியே மொட்டை மாடியில காய போட்டிருந்த எங்க அம்மாவோட ரெண்டு புது சாரிய சர்ரு புர்ருன்னு கிழிச்சு தள்ளிட்டோம்ல. அடி பியாதி எடுப்பா, என்ன காரியத்தை பண்ணி வச்சிருக்கா? அதுல ஒரு இசையே வந்திருக்குமே. ஆமாக்கா, டர்ரு புர்ருன்னு சாரிய கிழிக்கும் போது என்ன ஒரு இசை. என்ன வேணும் பேசிக்கிட்டே இருக்கும்போது திரும்பி உட்கார்ந்திருக்கா? இதாக்கா, நான் ஒரு நல்ல விஷயத்தை கற்பனை பண்ணி பார்க்க போறேன். அதான் இந்த பக்கமா திரும்பி உட்கார்ந்திருக்கேன். என்ன விஷயம்னு எனக்கும் சொல்லு மேனு. அது வேற ஒண்ணு இல்லக்கா, இந்நேரம் நான் இழுத்து விட்ட சண்டையில எங்க அம்மைக்கும் மைனிக்கும் பயங்கரமா அடிபுடி சண்டை வந்திருக்கும். ரெண்டு பேரும் தலைமுடிய புடிச்சு இழுத்து சண்டை போட்டிருப்பாவோ. கோபத்துல எங்க அம்மா என்ன சொல்லிருப்பாவோ தெரியுமா? விளக்க மாதிரி பீயும்னு சொல்லிருப்பாவோ. விளக்க மாதிரி இல்லக்கா, எங்க மைனிய எங்க அம்மா வீட்டை விட்டு கிளம்பிட்டி அப்படின்னு சொல்லிருப்பாவோ. கையில விளக்க மரம் தூக்கிட்டு வராமல வந்துட்டோம். எங்க மைனிக்காரியும் அழுதுகிட்டு, எத்தே நான் உங்களை விட்டு போக மாட்டேன், இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்னு எங்க அம்மா கால்ல உளுந்து கதறி கதறி அழுதுருப்பாவோ.
ஆமாட்டி, இப்ப யாரு கதற போறா ஒண்ணு பாக்கதானே போறா.
எங்க மைனிக்காரி எங்க அம்மா கிட்ட சண்டைய போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்பி போறதை என் ரெண்டு கண்ணாலையும் பார்க்கணும்க்கா. நீ ஒண்ணு கவலைப்படாத மீனு, எப்படியும் உங்க மைனிக்காரி இந்த வழியா தான் பேக்கையும் தூக்கிக்கிட்டு கண்ணீர் கம்பளையுமா அம்மா வீட்டுக்கு போவா. அத நம்ம ரெண்டு பேரும் பார்த்து ரசிக்க வேண்டியதா. அட கேடுகிட்ட கிறுக்கி, வீடு வீடா குழம்பு வாங்கி திங்கப்பட்டவா இப்படி மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டையவா மூட்டி விடுதா? சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சது நான் நெத்தி அடிதான் அடி.
எனக்கும் எங்க மாமியாருக்கும் சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஆட்டமா போடுதிய ஆட்டம்.
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சது நான் நெத்தி அடிதான் அடி.
நெத்தி அடி தானடி.
மைனி
மைனியாவது பைனியாவது. இன்னைக்கு உன்னை சட்னி ஆக்கிருதம் டி.
மருமவள, நான் சொல்லுவேன், இன்னைக்கு அவ சோழிய முடிச்சிட வேண்டியதான். யாத்தாடி, எல்லாரும் கும்பலால வந்திருக்காவோ. எம்மா, ஏம்மா இப்படி பேசுத? பேசக்கூடாது டி. நீ பேசின பேச்சுக்கெல்லாம் உன் வாயிலே நாலு குத்து கொடுக்கணும் டி.
நாலு முடி என்கிட்டயா உங்க வேலையை காட்டுதியோ?
சின்ன பொண்ணு.